இன்றைக்கி சர்வசாதாரணம் கொலை பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்காங்க இன்றைக்கி டைம் பாஸ்க்காக கொலை பண்ணுறாங்க இப்படியெல்லாம் நடக்குது எதிர்கட்சியாக இருக்கும்போது வெள்ள கருப்பு கூட பிடிக்கிறது கருப்பு பழுவுனை பறக்க விடுறது ஆளுங்கட்சி ஆனவன அவர் அடிக்கிறவருக்கு அவரை பிரதமரை கூட்டிகிட்டு வந்து தாஜா பண்ணுறதுக்கு வெள்ளை கூட பிடிக்கிறது இது மாதிரி திமுகவுக்கு ச சர்வசாதாரணமான நாடகம் எப்பவுமே அப்படிதான் இது அது அவர் அவர் வந்து சும்மா நாடகம் ஆடுறாங்க இப்போ வரும்போது தான் பார்த்தேன் வரும்போது பார்த்தேன் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க ஒரு ஆளுங்கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க இதெல்லாம் மக்களை ஏமாற்றுறதுக்கு ஒரு நாடகம் தான் இந்த ஊராட்சி பகுதியெலாம் வந்து பூராங்க கூட்டம் நடத்தினார் நம்ம முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது வாங்க நான் முதலமைச்சரானால் என்னை வருஷம் பூரா எப்போ வேணாலும் சந்திக்கலாம் கோட்டைக்கே வரலாம் இடத்துக்கு யார் போய் இது வரைக்கும் சந்திச்சுருக்கா யாருமே சந்திக்கலை ரெண்டாவது பதினேழு வருஷம் மத்தியில் பாரதிய ஜனதாவோட பத்து வருஷம் இருந்திருக்காங்க காங்கிரஸோட இருந்திருக்காங்க பதினேழு வருஷம் ரெண்டு கட்சியிலையும் கூட்டணி வச்சுருக்காங்க இவங்க காலத்தில் நீட்டு வந்தது அதே மாதிரி அந்த காலத்தில் அவங்க பதினேழு வருஷத்தில் இவங்க ஆட்சி காலத்தில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு ஆண்டுகளில் பதினா ஏழு எட்டு ஆண்டுகள் தமிழகத்துக்கு நிதியே ஒதுக்கப்படலை அப்போ இவங்க என்ன செஞ்சாங்க இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா மத்தியில் திமுகவை பொறுத்தளவுக்கு சுயநலவாக திமுகவை பொறுத்தளவுக்கு அந்த குடும்பத்து தான் நல நலமாக இருக்குன்னு நினைப்பாங்க அவங்க கட்சி மட்டும்தான் பார்ப்பாங்க மற்ற எதையும் பார்த்ததே கிடையாது அப்படி பார்த்துருந்தாங்கன்னா நமக்கு கச்சத்தீவு மீட்டெடுத்துருக்கலாம் காவிரி பிரச்சனையை முடித்து வைத்துக்கலாம் முல்லை பெரியார் அன்னைக்கு எப்போது தீர்வு கண்டிருக்கலாம் எதையும் செய்யலை அதே மாதிரி ஈழத்தமிழர் படுகொலையை தடுத்துருக்கலாம் எதையும் திராவிட முன்னேற்ற கழகம் செய்யவில்லை இப்பொழுது கூட ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக விடியல் தருவோம் விடியல் தருவோம்னு சொல்லிட்டு இனி விடியா ஆட்சியாக இருக்கிறது இந்த ஆட்சி இன்றைக்கு நாற்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் பாண்டிச்சேரி உள்பட சென்றிருக்காங்களே என்ன பணி இருக்காங்க நாடாளுமன்றத்தில் அதான் நாடாளுமன்ற உறுப்பினர் நாற்பது பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பியிருக்கோம் ஏற்கனவே முப்பத்தொம்பது பேர் போனாங்க என்ன செஞ்சாங்க குரல் கொடுத்தாங்களா அதுக்கான பணியை பண்ணாங்களா அங்கே ஒரு கம்யூனிஸ்ட் நம்ம மதுரையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் என் மக்களுக்கு என்ன பிரச்சனையை விட்டுட்டு செங்கோலை பற்றி பேசுகிறார் தமிழகத்துடைய ஒரு தமிழகத்துடைய பெருமையை நிலைநாட்டக்கூடிய பாராளுமன்றத்தில் இருக்கிறது அதை தமிழ்நாட்டுக்கு என்ன தேவை நிதி தேவை மதுரைக்கு நிதி என்ன தேவை இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை என்ன ஆச்சுன்னு அவர் பேசலை இந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு என்னான்றது கேட்கலை சர்வதேச விமான நிலையத்தை பற்றி அவர் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பலை சரி மற்ற எம்பிகள் குரல் எழுப்பியிருக்கிறாங்களா எழுப்பலை இது மக்களை ஏமாற்றுவதற்காக திமுக நடத்துகிற நாடகம் ஏற்கனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால தமிழகத்துடைய முதலமைச்சர் மாண்பு எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இந்த மின்கட்டண உயர்வை எதிர்த்து கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்த சொன்னாங்க சட்ட ஒழுங்கு மிக மோசமாக இருக்குது தமிழகத்தில் போதைப்போர் மாநிலமாக தமிழகம் மாறிவிட்டது என்பதற்காக எங்கு பார்த்தாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை பட்டப்பகுதியிலே வெட்டி சாய்க்கப்படுகிறார்கள் மதுரையிலே பார்த்தேன் பதினாலு குலைகள் ரெண்டு வாரத்தில் பதினாலு குலை நடந்திருக்கு இன்றைக்கி சர்வசாதாரணமும் கொலை பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்காங்க இன்றைக்கி டைம் பாஸ்க்காக கொலை பண்ணுறாங்க இப்படியெல்லாம் நடக்குது இப்படி நடக்கிறத கண்டித்து நடந்த கு ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது இந்த வெற்றியை சகித்துக்கொள்ள முடியாத திராவிட முன்னேற்றக் கழகம் இன்றைக்கி மத்திய அரசை கண்டித்து ஏதோ புதிதாக நிதி ஒதுக்காத மாதிரி இவங்க கண்டித்து நாடகம் நடத்துகிறார்கள் இதெல்லாம் சும்மா நாடகம் மக்களுக்கு நன்றாக தெரியும் என்பதை தெரிவிச்சுக்கோங்க எந்த பட்ஜெட்டு மத்திய பட்ஜெட்டை பொறுத்தளவுக்கு அதில் எங்கள் முதலமைச்சர் எங்கள் பொதுச் செயலாளர் சொன்னது மாதிரி தமிழகத்துக்கு நிறைய நிதிகள் ஒதுக்காத நான் சொன்னது மாதிரி குறிப்பாக பல்வேறு நிதிகள் ஒதுக்காதது வருத்தத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது மற்றதெல்லாம் பட்ஜெட்டினுடைய உள்ளே போகும்போது தான் தெரியும் அது நமக்கு த அதை பற்றி நான் இன்னும் தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்க மக்களுக்கு ஒன்றுமே செய்யலைன்னு எப்படி தெரியும் அந்த முழுமையான பட்ஜெட் வந்த பிறகு தான் அந்த பட்ஜெட்டுடைய சாரங்கள் தெரிஞ்ச பிறகு தான் இது அவுட்லைனாக கொடுத்துருக்காங்க எந்தெந்த ஹெட்டில் பணம் ஒதுக்கியிருக்கிறாங்க இப்போ அப்படின்றத நம்ம அதெல்லாம் முழுமையாக பட்ஜெட் வந்த பிறகு விவாதம் முடிந்த பிறகு தான் இன்னும் அந்த தாக்கல் தான் பண்ணியிருக்காங்க அதே மாதிரி திமுக இப்போ கூட தாக்கல் பண்ணாங்க கடந்த முறை என்ன செஞ்சாங்க சொன்னதை நிறைவேற்றியிருக்காங்களா ஒன்றுமே நிறைவேற்றலை குறிப்பாக நான் சொல்கிறேன் சீன பழமொழி ஒன்று இருக்குது உங்களுக்கு தெரியும் ஒருவருக்கு மீனை சுட்டுக் கொடுப்பதை காட்டிலும் மீன்பிடிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் தான் அந்த பழமொழி அந்த படி தான் அம்மா அவர்கள் மாணவ செல்வங்களுக்கு மாணவர்களுக்கு மடிக்கணி கொடுத்தாங்க வாழ்க்கையில் உயர வேண்டும் பல்வேறு நிலைக்கு வர வேண்டும் உலம் சார்ந்த கல்வியை அவர்கள் எட்ட வேண்டும் என்பதற்காக அறிவு சார்ந்த கல்வியை பெற வேண்டும் என்பதற்காக மடிக்கணி ஐம்பத்தி நாலு லட்சம் மாணவர்களுக்கு கொடுத்தாங்க நாங்கள் இருக்கும்போது கொடுத்தோம் எடப்பாடியார் கொடுத்தார் இவங்க என்ன ஆயிரம் ரூபா கொடுக்கிறதுக்கு ஏகப்பட்ட கண்டிஷனை போட்டுருக்காங்க பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க தாலிக்கு தங்கம் கொடுத்தோம் யாரும் கேட்டாங்களா கேட்காமலே கொடுத்தாங்க இன்றைக்கி எங்கள் அம்மா இல்லை ஆனால் தாலி அந்த அந்த காலத்தில் அவங்க தாலிக்கு தங்கமாக கொடுத்தது இன்றைக்கி தாலியாக தொங்கிக்கிட்டு இருக்கு எத்தனையோ மாணவிகள் எத்தனையோ திருமணமான பெண்கள் மத்தியில் இன்றைக்கி ஏழை பெண்கள் திருமணம் முடிஞ்சிருக்கு இன்றைக்கி அதே மாதிரி சைக்கிளில் போகிற பெண்களுக்கு சைக்கிள் கொடுத்தாங்க இல்லை அதே பாட புத்தக இலவசம் கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா பதினாலு வகையான உபகரணங்கள் மாணவர் செல்வங்களுக்கு கொடுத்தாங்க காலில் போடுற பூட்ஸில் இருந்து எல்லாமே இது கொடுத்தாங்க கற்பிணி பெண்களுக்கு உதவி பண்ணாங்க இதுதான் வளர்ச்சிக்கான திட்டங்கள் உண்மையான அம்மா அம்மா வந்து உலக உலக முதலீட்டார் மாநாடு நடத்தினார் எங்கள் எடப்பாடியார் நடத்தினார் உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும் எவ்வளோ முதலீடு ஈர்த்தோம் எவ்வளோ வேலை வாய்ப்பு வந்தது இன்றைக்கி ஏழு துறை முன்னிலை வந்துச்சுன்னு சொல்லி விளம்பரம் போடுறாங்க பக்கம் பக்கமாக விளம்பரம் போடுறோம் அனைத்து துறையும் முன்னேற்ற முன்னிலையில் இருந்தது எங்கள் ஆட்சியில் இருக்காக பாராட்டினாங்க எங்கள் முதலமைச்சர் அம்மாவை பாராட்டினாங்க அம்மா அதனால் தான் நாங்கள் கொடுத்த அத்தனை நலத்திட்டங்களையும் நம்பி தான் அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறில் தனித்து சட்டமன்றத்துக்கு நின்றாங்க இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நிறுத்தினாங்க நிறுத்தினாங்களா இல்லையா வெற்றி பெற்றாங்க அது மாதிரி இவங்க என்ன செஞ்சுருக்காங்க எதுவுமே இல்லை இது ஒரு நாடகம் மக்களை ஏமாற்ற இது ஒரு நாடகம் மத்திய அரசை சொல்லி சுட்டி காட்டினு நடத்துருக்கு ஆமாம் இது என்ன பாருங்க மூணு வரு மூணு வருஷமாக அந்த அம்மா உணவத்துக்கு எந்த நிதியும் கொடுக்கல உள்ளாட்சி துறையில் தான் நடத்துது மாநகராட்சி பேரூராட்சி இந்த மாதிரி ஆஸ்பத்திரியில் தான் நடத்துகிறாங்க இதுக்கு கவர்மெண்ட் தான் நிதி கொடுக்கணும் ஒதுக்கீடு பண்ணணும் ஒவ்வொரு ஆண்டும் அதுக்கு அம்மா உணவத்துக்கு ஒதுக்கீடு பண்ணணும் மாநகராட்சிக்கு பற்றாக்குறை வந்து நான் செய்யணும் அதே மாதிரி கூட்டுறவுத்துறையில் தான் பருப்புகள் வழங்கப்பட்டது காய்கறிகள் வழங்கப்பட்டது மாநகர் மதுரை சென்னை போன்ற மாநகரில் வழங்கப்பட்டு மதுரையில் குறைந்த விலைக்கு வாங்கினாங்க இவங்க எத்தனை கடையில் வாங்கினாங்க இதுவரைக்கும் முதலமைச்சர் எந்த அமைச்சர் போய் ஆய்வு பண்ணார் இதெல்லாம் தேர்தல் நெருங்குறது என்பதற்காக இந்த அம்மா உணவு வந்து ஒரு ரூபாய்க்கு ஒரு இட்லி மூன்று ரூபாய்க்கு தயிர் சாதம் ஐந்து ரூபாய்க்கு சாம்பார் சாதம் இந்த திட்டம் சிறப்பான திட்டம் என்று சொல்லி தான் ஆந்திராவில் தொடங்கினாங்க கர்நாடகத்தில் தொடங்கினாங்க கர்நாடகத்தில் தொடங்கினாங்க பல்வேறு மாநிலங்கள் வட மாநிலங்களில் இந்த திட்டத்தை தொடங்கினாங்க அப்படிப்பட்ட திட்டத்தை இவங்க வந்தோடனே முடக்கிட்டாங்க மாதிரி அம்மா மினி கிளினிக் எடுத்துக்கோங்க இன்றைக்கி எத்தனை பேருங்க நமக்கு நாமே திட்டத்தில் இந்த நான் முதல்வர் அதனால் மருந்து கொடுக்கறது ஆஸ்பத்திரியில் ஒருத்தர் காய்ச்சல் வந்துருச்சுன்னா எந்த டாக்டர் போய் உடனே கிராமத்தில் போய் பார்க்குறாரு ஒரு மின்னிகிளினிக்கு இருந்துச்சுன்னா அங்கே போய் அவர் ஈஸியாக இருபத்தி நாலு மணி நேரம் பார்த்துக்கரலாம் அந்த இரண்டாயிரம் மின்னிக் எடப்பாடியார் கொண்டு வந்தார்ன்றதுக்காக முடக்கிட்டாங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதினோரு மருத்துவக் கல்லூரியும் நாங்கள் கொண்டு வந்துருந்தோம் எங்கள் முதலமைச்சர் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது கொண்டு வந்தார் அவருடைய காலத்தில் பதினேழு மருத்துவக் கல்லூரி எத்தனை கலைக்கல்லூரிகள் எத்தனை பொறியியல் கல்லூரியில் இவங்க வந்து எத்தனை பொறியியல் கல்லூரி தொடங்கியிருக்காங்க எத்தனை கல்வி எத்தனை ம மருத்துவக் கல்லூரி கொண்டாந்துருக்காங்க எத்தனை கலைக்கல்லூரி திறந்துருக்காங்க சொல்ல சொல்லுங்கள் எதுவும் செய்யலை இப்போ மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபான்னு சொல்லி ஒரு தேர்தல் எருங்கிறதுனால இந்த மாதிரி மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க இது கூட மாணவர் செல்வங்களுக்கு நிச்சயமாக இது வந்து பயனடையாதுன்னு சொல்கிறேன் எதிர்த்து மிகப்பெரிய வருத்தமாக இருக்கு எந்த பதவி வேணாங்க

தொண்டர்கள் நிர்வாகிகள் ஏற்றுக்கொண்டோமே பொதுச் செயலாளர் இப்போ ஒருத்தர் வந்து எழுத்துப்பூர்வமாக ஒருத்தர் இவரை பொதுச் செயலாளர்னு சொன்னா தான் அப்படின்ல சொல்லாமே இன்னைக்கு இன்னைக்கு மக்களால் தானே பாராட்டுறாங்க எடப்பாடியார் இன்றைக்கி கூட அவருடைய ஆட்சி நல்லா இருந்ததுப்பா இந்த மூணு ஆண்டுகளில் ஒன்றுமே செய்யலை இந்த அரசு அப்படின்னு தானே சொல்கிறாங்க அப்படி தானே மக்கள் பேசுகிறாங்க இந்த ஆட்சியை பற்றி இன்றைக்கி வந்து யாருக்கும் மக்கள் மத்தியிலும் சரி மாணவர் அதிகாரி மத்தியிலும் எல்லா பேருக்கும் இந்த அரசாங்கம் அல்வா கொடுத்துருச்சு அனைத்து தரப்பு மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் சரி ஏழைப்பாலைகளுக்கும் சரி அரசு ஊழியர்களுக்கும் சரி ஆசிரியர்களுக்கும் சரி மருத்துவர்களுக்கும் சரி அந்த பார்த்திங்கன்னா சுகாதார பணியாளர்களுக்கும் சரி எந்த இது திட்டத்தையும் நிறைவேற்றலை உடனே நிறைவேற்றுவோம் நிறைவேற்றுவோம்னு முதலமைச்சர் சொன்னார் எதிர்கட்சியாக இருக்கும்போது அதே மாதிரி மாதம் மாதம் மின்கட்டண எடுப்போம் கட்டணத்தை கணக்கு எடுவோம் அப்படின்னு சொன்னாங்க இப்போ அது கூட எடுக்கலை இப்போ கட்டணத்தை ஏற்ற மாட்டோம்னு சொன்னாங்க கட்டணம் உயர்வு குறித்து ஆலோசனை பண்ணதுக்கே தக்க தக்கத்தக்கானு குதி குதித்தாங்க அன்றைக்கி எதிர்கட்சியாக இருக்கும்போது இதே நம் அன்பு முதலமைச்சர் தான் குதித்தா இன்றைக்கி அவருடைய வருத்தரில் மூணு வருஷத்தில் மூணு தடவை ஏற்றிட்டாங்க நீ அடுத்த வருஷம் ஏற்ற போகிறாங்க இதுக்கு உதயத்திட்டம் இவங்க ஏற்றினால உதயத்திட்டத்தில் கையெழுத்து போட்டாங்க அதுக்கு எங்கள் அமைச்சராக இருந்த தங்கமணி எங்களுடைய அமைப்பு செயலாளர் அருமையாக சொல்லியிருக்கார் எங்கே வாங்க ஒரே இடத்துல நம்ம வாதிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கார் அதுக்கேற்றுக்கிற தயாராக கிடையாது மக்கள் மத்தியில் இது சும்மா நாடகம் எதிர்கட்சியாக இருக்கும்போது வெள்ள கருப்பு கூட பிடிக்கிது கருப்பு பளுகுனை பறக்க விடுறது ஆளுங்கட்சியான அவரை அடிக்கிறக்கு அவரை பிரதமரை கூட்டிகிட்டு வந்து தாஜா பண்ணுறதுக்கு வெள்ளைக்கூட பிடிக்கிறது இது மாதிரி திமுகவுக்கு ச சர்வசாதாரணமான நாடகம் எப்போவுமே அப்படி தான் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒன்று பேசுவாங்க ஆளுங்கட்சியாகிட்டால் அதை அப்படியே மாற்றி போட்டுருவாங்க அடுத்த தேர்தலை நோக்கி நாடகமாக பார்ப்பாங்க அதுதான் இப்போ நடக்கிற இன்றைக்கி நடக்கிற போராட்டம் வந்து இந்த போராட்டத்தை மக்கள் ரசிக்கவில்லை யாருமே ரசிக்கல இந்த போராட்டத்தை என்பதே நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சேன் உதயநிதி அவர்கள் துணை எங்கள் கண்ணோட்டத்தில் இல்லைனாங்க எத்தனையோ பேர் அந்த கட்சியில் அதை அவரே திணிக்கப்பட்டாங்க இதே நம்மளுடைய முதலமைச்சர் என்ன சொன்னார் எதிர்கட்சியாக இருக்கும்போது நான் மட்டும்தான் அரசியல் இல்லை எனக்கு பிறகு அண்ணா திமுகவில் யாரும் எங்கள் குடும்பத்தை சார்ந்த என் மகனோ என் மருமகனோ வேறு யாரும் நாங்கள் இந்த கட்சிக்கு பதவிக்கு வர மாட்டாங்கன்னு சொன்னாரா இல்லையா சொன்னாரா என்ன தம்பி அவர் சொன்னார் அவரோட கேளுங்க நீங்கள் எப்படி சொன்னீங்க இப்போ அவரை இளைஞரணி செயலராகினார் அப்புறம் சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினராக்கினார் இப்போ துணை முதலமைச்சர் ஆக போகிறாருன்றாங்க இது அந்த கட்சியை வந்து கட்சி கிடையாதுங்க அது அன் அண்ணாதிராவோட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் ஜனநாயக இயக்கம் இது கீழே இருக்க தொண்டர்களும் மேலே தலைவராகலாம் பொதுச் செயலாளராக முதலமைச்சராக திமுகவில் அப்படி கிடையாது வாரிசுகள் தான் வர முடியும் இன்றைக்கி திமுகவில் என்னன்னா அவங்களுடைய குடும்பம் தான் பெரியது இன்றைக்கி நம்ம மூத்த அமைச்சர் துறைமுருகனை என்ன சொல்கிறார் இன்ப நிதி வந்தால் கூட அவரையும் நாங்கள் தோளில் தூக்கிட்டு போவோம் நேரும் அப்படி தான் சொல்கிறார் எப்படி பொதுவாக வந்து அவங்க கட் அவங்க கட்சியில் வந்து அது கட்சியே கிடையாது அது ஒரு கம்பெனி பிரைவேட் லிமிட்டெடு திமுக என்றது திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கருணாநிதி குடும்பத்தினுடைய பிரைவேட் கம்பெனி இன்றைக்கி அந்த கம்பெனியினுடைய மேனேஜராக மு க அவர் நம்ம ஏற்கனவே கலைஞர் இருந்தார் இப்போ மு க ஸ்டாலின் இருக்கிறார் இனி அவருடைய மகன் உதயநிதி வருவார் அந்த கட்சியில் ஜனநாயகத்தை எதிர்பார்க்க முடியாது சரி நிச்சயமாக அந்த நூலகம் என்னுடைய பார்வைக்கு வந்ததுன்னா கட்டி கொடுத்துருவோம் நம்ம நிதியிலே கட்டி கொடுத்துருவோம் அசோக்கு அதான் இவங்க வந்தாங்கனால எந்த துறையும் சுதந்திரமாக ஜனநாயக முறைப்படி இயங்க விடுறதே இல்லை இன்னைக்கு எல்லாரும் பயந்துக்கிட்டு தான் இப்போ பார்த்தா ரெட் ஜைன் மூவிஸுக்கு படத்தை கொடுக்கணும் அவங்க டிவி முரசலிக்கு படம் ரைட்ஸை கொடுக்கணும் இல்லைன்னா சன் டிவிக்கு கொடுக்கணும் அப்படி கொடுத்தா தான் தேட்டரெல்லாம் கிடைக்கும் இன்றைக்கி தேட்டரெல்லாம் மொத்தமாக குத்தகி பிடிச்சிட்டாங்க இன்றைக்கி இதைத்தான் அவர் சொல்கிறார் சாதாரண ச அது மினிமம் பட்ஜெட்டில் எடுக்கிற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் பட்ஜெட்டில் எடுக்கிறாங்களா படங்கள் அந்த படங்கள்லாம் ரிலீஸ் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது காரணம் என்னென்னா தேட்ரு கிடைக்கல தேட்ரு யார்கிட்ட இருக்குது உதயநீதி கிட்ட இருக்கு விளையாட்டுத்துறை மாண்பு விளையாட்டுத்துறை அமைச்சருடைய கண்ட்ரோலில் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க இதனால தான் அது அவர் கட்சி நடத்தட்டும் நடத்தின பிறகு பார்ப்போம் எங்களை பொறுத்தளவுக்கு ஜா யார் எங்கே நடந்தினாலும் அவர் வர்றதை பற்றியோ வைக்கிறத பற்றியோ எங்களுக்கு எந்த ஆட்சமும் இல்லை ஜனநாயக நாட்டில் அவர் ஏற்கனவே விஜய் வந்து எங்களுடைய பொதுச் வாழ்த்து சொல்லியிருக்காரு அதே மாதிரி எங்கள் பொதுச் செயலாளர் வாழ்த்து சொல்லியிருக்காரு இதெல்லாம் பரஸ்பரசமானது இது ஜனநாயக நாடு யார் வேணாலும் கட்சி தொடங்கலாம் யார் வேணாலும் செய்யலாம் இப்போ நீங்கள் கூட கட்சி நவநீதம் கூட கட்சி தொடங்கலாம் அவ்வளோதான் நீ மாநகர் நாடுக்கலாம் அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம் சரி சரி வாங்க சரி நன்றி